ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம இப்போ எங்கே இருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா துடியலூர் சுயம்பு விருந்தீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். வாங்க உள்ளே போகலாம்.
பார்த்தீங்கன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கூட்டம் வெளியே வரைக்கும் இருக்குது.
கூட்டம்.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. இன்றைக்கி தான் நான் இங்கே வந்திருக்கோம்.
நான் வந்திருக்கிறேன் ஏற்கனவே. இவங்க இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைம் கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன்.
நான் இன்றைக்கி ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கேன்.
சுயம்பு கோயில், சிவன் கோயில்.
வாங்க உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்க.
ஹலோ வணக்கம் நண்பர்களே. பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குது. சிவன் கோயில் சக்தி வாய்ந்த கோயில். பாருங்கள், லைன் சுற்றி வந்துட்டுருக்காங்க. ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆக மாட்டிருக்குது. பின்னாடி வரைக்கும் நிற்கிது லைனு. வாங்க நண்பர்களே, இங்கே எல்லா தெய்வங்களும் இருக்குது. ஒவ்வொரு தெய்வமாக நம்ம கும்பிடலாம். வாங்க பார்க்கலாம். ஸ்ரீ விநாயகர்,
நம்ம தட்சிணாமூர்த்தி கடவுள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா அங்கே
விஸ்வநாதபுரம் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். வாங்க சாமி கும்பிடலாம். ஆஞ்சநேயரை.
குபேர ஆஞ்சநேயர். நாங்கள் இந்த வழியாக தான் அடிக்கடி போவோம் வருவோம். ஆனால் நாங்கள் வந்ததில்லை. இன்னைக்கு கண்டிப்பாக வந்தாகணும்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ரொம்ப சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயர் வந்து பார்த்தீங்களா. ரொம்ப கூட்டம். நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா லைன் அது வரைக்கும் நின்றுட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாயிடுச்சு.